அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் இந்துமதி. எனக்கு தற்போது 24 வயதாகிறது. நான் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே உள்ள கோட்டுப்புள்ளாம்பாளையத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் குமார் என்கிற குழந்தைவேல். அவருக்கு 30 வயதாகிறது. என் கணவர் ஒரு ஆட்டோ டிரைவர். தற்போது அவர் நம்பியூர் அருகே உள்ள குரும்பந்தூரில் வாடகைக்கு ஆட்டோ ஓட்டி வருகிறார். எனக்கு தற்போது ஒரு மகனும் இருக்கிறான். நான் கோபியிலுள்ள ஒரு அட்டை கம்பெனியில் வேலை பார்த்தபோதுதான் அதே கம்பெனியில் குமாரும் வேலை செய்தார். அப்போதும் எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் நண்பர்களாக பழகி வந்தோம். அதுவே நாளடைவில் காதலாக மாறியது. நாங்கள் இருவரும் காதலித்து திருமணமும் செய்து கொண்டோம். பின்னர் பச்சைமலையில் ஒரு வீடு எடுத்து வசித்து வந்தோம். அந்த வீட்டின் அருகே ஒரு லேத் பட்டறையும் உள்ளது. நான் திருமணத்திற்கு பிறகு அந்த பச்சைமலையில் உள்ள லேட் பட்டறைக்கு வேலைக்கு சென்றேன். அப்போதுதான் அந்த லேட் பட்டறைக்கு ஸ்ரீதர் என்பவர் அடிக்கடி வந்து சென்றார். அவருக்கும் திருமணமாகி மனைவி 2 குழந்தைகளும் உள்ளது. அவர் அடிக்கடி அங்கு வந்து சென்றதால் அவருடனும் எனக்கு நட்பு ஏற்பட்டது. என் கணவனான குமாரை பார்த்தபோது ஏற்பட்ட அதே உணர்ச்சிகள் ஸ்ரீதரை பார்க்கும்போது அதிக அளவில் ஏற்பட்டதால் அவரை எனக்கு மிகவும் பிடித்து போனது. காலப்போக்கில் அதுவே எங்களுக்குள் கள்ளக்காதலாக மாறியது. நாங்கள் இருவரும் அடிக்கடி அதன் பிறகு உல்லாசமாக இருக்க ஆசைப்பட்டோம். என்னுடைய கணவன் ஆட்டோ ஓட்டுவதால் அவர் காலையிலேயே வேலைக்கு சென்று விடுவார். இதனால் என்னுடைய வீட்டில் நானும் அவரும் உல்லாசம் அனுபவிக்க ஆரம்பித்தோம். குமாரிட எனக்கு ஸ்ரீதருடன் உல்லாசமாக இருப்பதுதான் எனக்கு பிடித்திருந்தது. அதனால் நான் தினமும் ஸ்ரீதருடன் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். ஸ்ரீதருடன் பழக்கம் ஏற்பட்ட பிறகு அவருடன் நான் செல்போனிலும் மணிக்கணக்கில் பேசி பழகியும் வந்தேன். நாளடைவில் என்னுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றங்கள் இருந்ததால் என் கணவனுக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்போதுதான் எனக்கும் ஸ்ரீதருக்கும் இடையே தவறான உறவு இருப்பதும் நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வருவதையும் அறிந்து என் கணவன் அதிர்ச்சியடைந்தார். அதன் பிறகு இந்த பகுதியில் இருந்தால்தானே நீயும் ஸ்ரீதரும் உல்லாசமாக இருப்பீர்கள், இந்த வீட்டையே காலி செய்துவிட்டு வேறு வீட்டுக்கு செல்லலாம் என என் கணவன் முடிவு செய்தான். அதன் பிறகு நாங்கள் அந்த பச்சை மலையில் குடியிருந்த வீட்டை காலி செய்துவிட்டு அதன் பின்னர் நாங்கள் கோட்டுப்புள்ளாம்பாளையத்துக்கு குடி வந்து விட்டோம். எனக்கு என் கணவனை விட ஸ்ரீதருடன் உல்லாசமாக இருப்பதுதான் பிடித்திருந்தது. அவர் அந்த விஷயத்தில் பல வித்தைகளை கற்று மத்திருந்தார். அதனால் எனக்கு ஸ்ரீதருடன் உல்லாசமாக இருப்பதை என்னால் நிறுத்த முடியவில்லை. நான் கோட்டுப்புள்ளாம்பாளையத்திற்கு வந்த பிறகு கூட அவரை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவருடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். இந்த விவகாரமும் என் கணவனுக்கு தெரிந்தது. இதனால் அவர் என்னை கண்டிக்க மட்டுமே செய்தார்.
ஒரு கட்டத்தில் நானும் ஸ்ரீதரும், என் கணவன் என்னை எங்கு அழைத்து சென்றாலும் அங்கு நீ வரதான் போகிறாய், அங்கு நீயும் நானும் உல்லாசமாக இருக்கத்தான் போகிறோம். எதற்காக என் கணவனை உயிரோடு வைத்திருக்க வேண்டும்? அவர் இடையூறாக இருக்கிறார். அவரை கொலை செய்துவிட்டால் நிரந்தரமாக ஒரே வீட்டில் வசிக்கலாம். அந்த வீட்டுக்கு நீ எப்போதும் வந்து என்னுடன் உல்லாசமாக இருக்கலாம் என நான் ஸ்ரீதரிடம் தெரிவித்தேன். அவனும் அதற்கு சம்மதம் தெரிவித்தான். அந்த சமயத்தில் என்னுடைய கணவனுக்கு திடீரென கொஞ்ச நாட்களாக உடல்நிலை சரியில்லாமலும் இருந்தது. எப்போதும் நானும் ஸ்ரீதரும் உல்லாசமாக இருந்து வந்தோம். ஆனால் அப்போது என்னுடைய கணவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால், என்னுடைய வீட்டிலேயே என் கணவன் இருந்ததால் நானும் ஸ்ரீதரும் சந்தித்து கொள்ள முடியாமலும் போனது. அந்த சமயத்தில் ஸ்ரீதர் என்னுடைய வீட்டுக்கு வந்து உல்லாசமாக இருப்ப எப்போது வர என என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தான். நானும் என்னுடைய வீட்டில் கணவன் இருக்கிறார், இப்போது முடியாது, என் கணவர் இல்லாத சமயம் பார்த்து சொல்கிறேன், அப்போது வா என நான் கூறியிருந்தேன். அப்போது என் கணவன் எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் டாக்டரை போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என கூறிவிட்டு சென்றார். இதுதான் நல்ல சமயம் என நினைத்த நான் உடனடியாக ஸ்ரீதருக்கு இந்த தகவலை தெரிவித்தேன். என் கணவர் டாக்டரை பார்ப்பதற்காக மருத்துவமனை செல்கிறார், அதனால் இந்த சமயத்தில் நீ வீட்டுக்கு வந்தால் நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் கூறினேன். அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு சாதகமாக அமைந்தது. என் கணவன் வீட்டை விட்டு வெளியே சென்ற உடனடியாக ஸ்ரீதரும் வீட்டுக்கு வந்தான். அதன் பிறகு நானும் ஸ்ரீதரும் உல்லாசமாக அனுபவித்துக் கொண்டிருந்தோம். அதன் பிறகு என்னுடைய கணவனுக்கு இப்போது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது. கண்டிப்பாக அவர் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்ததும் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டு தூங்குவார். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். நீ என்னுடைய வீட்டிலேயே இரு, மறைவான ஒரு இடத்தில் நீ ஒளிந்து கொள். என் கணவன் தூங்கிய பிறகு அவரை இன்றே அவருடைய கதையை முடித்து விடுவோம் எனவும் கூறினேன். அதற்கு ஸ்ரீதரும் ஒத்துக்கொண்டான். என்னுடைய வீட்டிலேயே அவனும் ஒளிந்து கொண்டான். கொஞ்ச நேரத்திலேயே மருத்துவமனைக்கு சென்ற கணவன் என்னுடைய வீட்டிற்கு வந்தார். வந்ததுமே டாக்டர் கொடுத்த அந்த மருந்து மாத்திரைகளை எல்லாம் சாப்பிட்டுவிட்டு அப்படியே படுத்து தூங்கியும் விட்டார். நானும் ஸ்ரீதரும் இதுதான் தக்க சமயம் என எண்ணி நான் ஒரு தலையணையை எடுத்து என் கணவனின் முகத்தில் அழுத்தினேன், அவர் கத்தக்கூடாது என்பதற்காக. அந்த சமயத்தில் ஸ்ரீதரும் மரக்கட்டையை எடுத்து வந்து என் கணவனை சரமாரியாக தாக்கினார். நான் என் கணவனின் முகத்தை தலையணையால் அழுத்தியதால் அவரால் கத்த முடியவில்லை. இதனால் என் கணவன் துடிதுடித்து கொஞ்ச நேரத்திலேயே இறந்து விட்டான். அதன் பிறகு என்னுடைய வீட்டில் இருந்த ஒரு சாக்கு மூட்டையில் கட்டி பிணத்தை வீட்டில் வைத்து விட்டோம். அதன் பிறகு நள்ளிரவில் இந்த பிணத்தை எடுத்து கொண்டு போய் அருகில் இருக்கும் ஏரிக்கரையில் போட்டுவிட வேண்டும் என நான் முடிவு செய்தேன். கொஞ்சம் இருட்டிய பிறகு என்னுடைய ஸ்கூட்டிலேயே என் கணவனின் பிணத்தை எடுத்துக்கொண்டு அருகிலிருந்த ஏரிக்கரையில் போட்டுவிட்டு நான் வீட்டுக்கு வந்துவிட்டேன். அதன் பிறகு ஸ்ரீதரை நீ வீட்டுக்கு செல் என அனுப்பிவிட்டேன். என் மீது சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக நான் என்னுடைய உறவினருக்கு, அதாவது என் கணவனின் தந்தைக்கும் என் அக்கம் பக்கத்தில் உள்ளவரிடமும் என் கணவன் உடம்பு சரியில்லாமல் இருந்ததால் மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு வருகிறேன் என கூறி சென்றார். ஆனால் அவர் போனவர் இன்னும் வரவே இல்லை. அவருக்கு உடம்பு வேற சரியில்லாமல் இருக்கிறது. அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்று தெரியவில்லை என நான் என் மாமனாரிடமும் அக்கம் பக்கத்தில் உள்ளவரிடமும் கூறினேன். அவர்களும் பதறி எடுத்துக்கொண்டு என் கணவனையும் தேட ஆரம்பித்தார்கள். இரவு முழுவதும் தேடி தேடி களைத்து விட்டார்கள். எங்கு தேடியும் என் கணவன் கிடைக்கவே இல்லை.
ஆனால் என் கணவனின் உறவினர்களும் என்னுடைய உறவினர்களும் என்னுடைய வீட்டில் தான் இருந்தார்கள். அப்போது விடியும் சமயத்தில் நாம் எவ்வளவோ தேடி பார்த்து விட்டோம், ஆனால் கிடைக்கவில்லை. காலையில் விடிந்ததுமே நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று புகார் அளிக்கலாம் என அனைவரும் முடிவு செய்தும் வைத்திருந்தனர். விடிந்ததும் என் கணவன் ஏரிக்கரையில் பிணமாக கிடப்பதாக தகவல் வர எல்லோரும் பதறி அடித்துக்கொண்டு அங்கு ஓடினோம். அப்போது என் கணவனின் உடலை பார்த்து நான் கதறி அழுது நாடகமாடினேன். என் மீது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக என்னுடைய கணவனை நான் கட்டி பிடித்து கொண்டு கதறி அழுதேன். மருத்துவமனைக்கு தானே செல்கிறேன் என்று சொன்னீர்களே, உங்களை யார் இப்படி படுபாவி, யார் உங்களை அடித்து இப்படி கொலை செய்தார் என்று தெரியவில்லையே என நான் கதறி அழுது நாடகமாடினேன். அப்போ இதை பற்றிய தகவல் கிடைத்ததும் நம்பியூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோபி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியும் வைத்தனர். இந்த கொலை வழக்கில் குற்றவாளிகளை பிடிக்க இன்ஸ்பெக்டரான மகாலிங்கம், சப் இன்ஸ்பெக்டரான ராஜமாணிக்கம் ஆகியோர் கொண்ட தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் விசாரணையை துவங்கினார்கள். அப்போது யாரோ ஒரு மர்ம நபர் எனக்கும் ஸ்ரீதருக்கும் இடையே தவறான உறவு இருந்ததாகவும், நாங்கள் முதலில் குடியிருந்த அந்த பச்சைமலையில் வீட்டில் வசிக்க போதுதான் இவர்கள் இருவருக்கும் தகாத உறவு ஏற்பட்டு அவர்கள் அடிக்கடி உல்லாசமாக இருந்த விவரம் அவருடைய கணவனுக்கு தெரிந்ததால் தான் அந்த வீட்டை காலி செய்துவிட்டு தான் மனைவி பிள்ளைகளோடு அவர் கோட்டுப்புள்ளாம்பாளையம் பகுதிக்கு வந்துவிட்டார். அதனால் நீங்கள் இந்த விவகாரம் குறித்து நீங்கள் இந்துமதியிடமும் அவருடைய காதலான ஸ்ரீதரிடமும் விசாரித்தால் உங்களுக்கு உண்மை தெரிய வரும் என யாரோ போட்டு கொடுக்க போலீசார் என்னிடம் வந்து விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது நானும் முன்னுக்கு பின் முரணாக பதிலும் சொல்லியும் கதறி அழுது கொண்டே இருந்தேன். அதனால் போலீசாரால் நான் அழுது புலம்பியபடியே இருந்ததால் போலீசாரால் என்னிடம் தெளிவாக விசாரணை செய்ய முடியவில்லை. இதனால் போலீசார் சரி, இந்த பெண்ணிடம் நாம் பிறகு விசாரித்துக் கொள்ளலாம், இவருடைய காதலனாக கூறப்படக்கூடிய ஸ்ரீதரிடம் நாம் முதலில் விசாரணை நடத்துவோம் என்று ஸ்ரீதரிடம் விசாரணை செய்ய சென்றனர். ஆனால் நான் அதற்குள்ளேயே போலீஸ் என்னுடைய வீட்டிலிருந்து செல்ல நான் ஸ்ரீதருக்கு தகவல் கொடுத்தேன். உடனே ஸ்ரீதரோ கண்டிப்பாக என்னிடம் விசாரிக்க போலீசாருக்கு சந்தேகம் வந்துவிட்டது, அதனால் நாம் எங்காவது ஓடிவிடலாம் எனவும் கூறினான். அதுதான் எனக்கும் சரியெனப்பட்டது. அதன் பிறகு நான் என்னுடைய ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு ஸ்ரீதர் ஒரு இடத்திற்கு வர சொன்னான். அந்த இடத்திற்கு சென்று நான் அவனை பிக்கப் செய்து கொண்டேன். ஸ்ரீதரிடம் விசாரிக்க போலீசாருடைய வீட்டுக்கு செல்ல அவன் தலைமறைவான விஷயமும் போலீசாருக்கு தெரிந்துவிட்டது. அதனால் ஸ்ரீதரை பிடிக்க பல இடங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவரை வலைவீசி தேடியும் வந்தனர். அப்போது நானும் ஸ்ரீதரும் எங்களுடைய ஸ்கூட்டியில் நாங்கள் வேறு ஏதாவது இடத்திற்கு செல்லலாம் என சென்று கொண்டிருந்த போது போலீசார் எங்களை சுற்றி வளைத்து அதிரடியாக கைதும் செய்தனர். அதன் பிறகு எங்கள் இருவரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று அவர்களின் பாணியில் விசாரணை செய்ய நாங்களும் வேறு வழியின்றி அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டோம். எங்களுடைய தகாத உறவுக்கு என் கணவன் இடையூறாக இருந்ததால் தான் நாங்கள் கொலை செய்து பிணத்தை ஏரிக்கரையில் வீசினோம் என்று அனைத்து உண்மைகளையும் நான் ஒப்புக்கொண்டேன். இதை கேட்ட போலீசார்களை அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு எங்கள் இருவர் மீதும் கொலை வழக்கு பதிவும் செய்தனர்.
அதன் பிறகு எங்கள் இருவரையுமே கோபி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஸ்ரீதரை கோபி மாவட்ட சிறையிலும் என்னை கோவை பெண்கள் மத்திய சிறையிலும் போலீசார் அடைத்தனர். என் கணவனை நானே கொலை செய்துவிட்டு நாடகமாடியதை அறிந்து என்னுடைய உறவினர்களும் ஊர் மக்களும் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.